நடிகை aishwarya rai உலக அழகியா ஆனதுக்கு அப்புறம் மணிரத்னம் இயக்கத்தில் வெளிவந்த இருவர் படத்தின் மூலமாக தமிழ் சினிமாவில், அதாவது இந்திய சினிமாவில் அறிமுகம் செய்யப்பட்டார். பின்பு நடிகை aishwarya rai மற்றும் அபிஷேக் பச்சன் இருவருக்கும் கடந்த ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு திருமணம் நடந்துச்சுங்க. இந்த தம்பதிக்கு ஒரு பெண் குழந்தை இருக்குங்க. இந்த நிலையில் இவங்க ரெண்டு பேரும் விரைவிலேயே பிரிய போகிறாங்க அப்படின்னு ஒரு நியூஸ் வெளி வந்துக்கிட்டு இருந்துச்சு. ஆனால் அதை இன்னும் உறுதிப்படுத்தலை. சமீபத்தில் நடந்த அம்பானி வீட்டு திருமணத்தில் கூட வந்து பார்த்திங்கன்னா நடிகை aishwarya rai வந்து தன்னோட மகளோட தனியாக வந்திருந்தாங்க. ஒரு பக்கம் அபிஷேக் பச்சன் அவங்க குடும்பத்தோடு வந்திருந்தாலும் நம்ம aishwarya ராயும் அவங்க பொண்ணு மட்டும் தனியாக இருந்தாங்க. ஸோ இதை வந்து கண்கூடாக பார்க்க முடிஞ்சுது. ஸோ இதை வச்சே இவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ளே ஏதோ பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறது நல்லாவே தெரிஞ்சிடுச்சு. இந்த நிலைமையில் நடிகை aishwarya ராயோட சொத்து மதிப்பு எவ்வளவு அப்படிங்கிற மாதிரி ஒரு நியூஸ் வந்துக்கிட்டு இருக்கு. அதாவது நடிகை aishwarya rai வந்து பார்த்திங்கன்னா பல சர்வதேச நிறுவனங்களோட ஒப்பந்தம் போட்டிருக்காங்க விளம்பரத்துக்காக. அதன் மூலயமா அவங்க பல கோடி சம்பாரிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, ஒரு படத்தில் நடிக்கிறதுக்கு குறைந்த குறைந்தபட்சம் பத்து கோடி ரூபாய் வசூலிக்கிறாங்க. அந்த நிலைமையில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ aishwarya ராயோட சொத்து மதிப்பு எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா எட்நூற்றி அறுபத்தி ரெண்டு கோடி ரூபாய் வச்சுருக்காங்களாம் சொத்து மதிப்பு. இதை விட இவரோட கணவர் அபிஷேக் பச்சனோட சொத்து மதிப்பு மூணு மடங்கு குறைவுங்களாங்க. அதாவது அபிஷேக் பச்சனோட சொத்து மதிப்பு எவ்வளோ பார்த்தீங்கன்னா இரநூத்தி எண்பது கோடி ரூபாய் மட்டும்தாங்களாங்க. ஸோ aishwarya rai தான் அதிகமாக பணம் வச்சுருக்கிறாங்க அப்படிங்கிறது தெள்ள தெளிவாக தெரியுது. உங்களோட கமெண்ட்ஸை மறக்காமல் இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்கள்.